Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செடி பார்த்திங்கன்னா எலி காது இலை மூலிகைன்னு சொல்லுவாங்க, அல்லது எலி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய இலைகளை பார்த்தா எலி காது மாதிரியே இருக்கும். அதனால தான் இந்த பெயர் இந்த செடிக்கு. இது பார்த்திங்கன்னா கொடி வகையை சேர்ந்தது. இதனுடைய இலைகள் தாங்க அற்புதமான மருத்துவ குணங்களை உள்ளடக்கியுள்ளது. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு என்ன நன்மையை செய்யும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இந்த எலிக்காதிலை மூலிகையினுடைய இந்த இலையை பறித்து, அதாவது நல்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு அரைச்சி அதை நீங்கள் பாலில் கலந்து சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் சாப்பிட்றதுனால மெயினாக நீரிழிவு நோயாளிகள் கண்டிப்பாக சாப்பிடும் பொழுது அந்த பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடுங்க. ஆண்கள் இதை எடுத்துக்கும் போது ஆண்மையை பல மடங்கு அதிகரிக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய தாம்பத்தியத்தில் முழு ஆண்மையோடு நீங்கள் செயல்படணுன்னா கண்டிப்பாக இதை எடுத்துக்காங்க. அப்படி இல்லைன்னா இதை ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து சீரகம், மிளகு, ஒரு 2 பல் பூண்டு, 2 சின்ன வெங்காயம் சேர்த்து சூப் மாதிரி செஞ்சு நீங்கள் குடிங்க. இப்படி குடிக்கிறது எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதனால் இப்படியே சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஆண்மை பலம் இரவில் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி சர்க்கரை வியாதி பிரச்சனையை சரி செய்யுங்க. உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் பலப்படுத்தக்கூடியது இது. புற்றுநோய்க்கு செல்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் ரொம்ப அதிகமாகவே இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பல மருத்துவ குணங்கள் கொண்டது. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்களை அள்ளி தரக்கூடியது உங்களுடைய உடலுக்கு.